போயிட்டு அசட்டை பண்ற சபிக்கப்படும். நீங்க தேடுங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரம் தேடாதீங்க. எப்போதுமே சமைக்கும் போது, நான் குளிக்கும் போதும் ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே இந்த சோப்பு தண்ணியை உடம்ப என்ன பண்ணுது, சுத்தம் பண்ணுது. அதே போல என் உள்ள என்ன சுத்தம் பண்ண முடியாது, அழுக்கு இருக்குல்ல, நம்ம மனுஷன் தான் நம்ம, அதனால சுத்தம் பண்ண ஆண்டவரே. நீ சமைக்கும் போது பண்ணலாம். எல்லாத்துக்கும் ஜெபம் தாங்க. ஜெபமே நமக்கு ஜெயத்தரும். பாருங்க, ஐயா ஒரு ஊமை சொன்னாரு, சோர்ந்து போகாம, சோர்ந்து போக கூடாது, எப்பவுமே ஜெபம் பண்ணுங்க. ஒரு அநீதி உள்ள ஒரு அம்மா போய் அலட்டுறாங்க, எப்பா நியாயம் பண்ணு நியாயம் பண்ணு சொல்லி அந்த ஜட்ஜு, நியாயம் ஜட்ஜி அவன்கிட்ட போய் அலட்டுறாங்க. அவன் பார்த்தா என்னன்னா, அந்த அம்மா ஒரு ஏன் தொந்தரவாது, சரி எப்படியாவது இந்த அம்மா கேஸை நம்ம இது பண்ண, நம்ம தொந்தரவு பண்ண மாட்டோம் சொல்லி அதுக்கு பயந்து என்ன பண்றாரு அவரு? அந்த நியாயம் பண்றாரு. அதான் சொல்றாரு, ஒரு சாதாரண கடவுளுக்கும் பயப்பட மாட்டான், மனுஷன் மதிக்க மாட்டான். அவன் வந்து என்ன பண்றான், ஒரு நியாயம் பண்றான். அது போல நீங்க ராவும் பகலும் என்னை கூப்பிடும்போது நான் செய்யாம இருப்பேனா? யாருக்கு செய்ய போறாரு? ரொம்ப செய்ய போறாரு இல்லையா? பாருங்க, 1997ல எனக்கு ஒரு நெருக்கம் வந்தது. எனக்கு எல்லாமே இருக்கு, சாப்பாடு கம்மி இல்லை, சொந்த வீடு தான் எல்லாமே இருக்கு. ஆனாலும் என்னுடைய இதயத்துல ஒரு வேற்றுமை வந்துச்சு. சரி நம்ம செத்துடணும் அப்படின்னு யோசனை பண்ணும்போது கர்த்தர் ஆச்சரியமா என்னை காப்பாற்றுறாரு. ஒரு அம்மா கிட்ட போனேன். அவங்க வந்து ஒரு ஜெபம் பண்ண, இது நீ சொல்லக்கூடாது, அப்போ கம்னு இருந்தாங்க. நான் கம்னு அமைதியாக இருந்தேன். அப்போ சொன்னாங்க, மூளைக்கல்லாக இருக்க உன்னை தலைக்கல்லாய் மாற்றுவேன்னு சொன்னாங்க. அந்த ஒரு வார்த்தை சொன்னோடனே அது ஒரு ஆவிங்க, அது ஒரு ஆவி. தற்கொலை என்பது ஒரு ஆவி, விபச்சாரம் ஒரு ஆவி, வேசித்தனம் ஒரு ஆவி, சண்டை ஒரு ஆவி, பிரிவினை ஒரு ஆவி. பிசாசு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. இது மாதிரி கூட்டங்களை வர்றதுனால, நம்ம நிறைய ஜெபிக்கிறதால, வேத வாசிப்பதால, சபைக்குள்ள ஒழுங்கா வர்றதுனால அது நம்மளை கிட்ட வராது. அவர் சொன்ன போல இப்பதான் நானே யோசிக்கிறேன். அப்புறம் நம்ம ஆசீர்வாதம் இழந்துடுற காரணம் என்னன்னா, இந்த வாய்ப்பை நம்ம இழந்துட்டோம், அவன் தான் கிடைக்காது. நாளைக்கு என்ன எனக்கு யாருக்கு தெரியும்? நாளைக்கு நம்ம மரணம் தப்பா கிடையாது, மரணம் வரலாம். நான் எத்தனையோ அந்த இது வீடியோஸ்லாம் சில இதில் பார்ப்பேன். பாட்டு பாடினே இருக்கும், ஒரு பாஸ்டர் பாட்டு பாடினே இருக்கிறாரு, ஆராதனை பண்ணி டபால்னு உண்டாரு, அவன் தான் முடிஞ்சு போச்சுக்காரு. ஒருத்தன் ஓடினே இருக்கிறான், விழுந்துடுறான். நிலையில்லாத வாழ்க்கை. நிலையானவர் அவர்தான். நம்ம இதான் நம்ம ரிமோட் அவர் கையில இருக்குது. ஒரு அமுக்கு அமுக்குனா முடிஞ்சு போச்சுங்க.
ஒரு மூளையில சின்ன ஒரு நரம்பு அமுக்கினா போதுங்க, நம்ம கதை முடிஞ்சு போச்சு. ஆனா ஆண்டவர் இரக்கமுள்ளம் உருக்கமும் நீடிய சாந்த மகா கிருபை போட்டோம், மன்னிச்சு விடுறாரு. உண்மையிலே சொல்றேன், போனா போட விடுறாரு நம்மள.
ஆமென்.
அவர் மட்டும் கொஞ்சம் டைட் பண்ணாருன்னா முடிஞ்சு போச்சு நம்ம கதை. அவர் இரக்கமாகிறாரு, இன்னும் காத்துக்கிறாரு. அந்த கெட்ட குமார் வரமாட்டானா, என் பொண்ணு வராதான் என்கிட்ட, என் மகன் வரமாட்டான்னு சொல்லி நீடிய பொறுமையோடு காத்துக்கிறாருங்க.
Hallelujah.
நிறைய பேர் சொல்றாங்க, ஏசு ஏன் வரல வரலன்றாங்க. உண்மையில சொல்ல நமக்கிட்டே குறை இருக்குது, அந்த குறையை நம்ம போக முடியுமா? போக முடியாது. அதான் சொல்றாரு, சரி நம்மளும் திருந்துறோம், நமக்கும் ஒரு வாய்ப்பு தராரு. ரட்சிக்கப்படுறவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு தராரு, நமக்கு என்ன பண்ற வாய்ப்பு தராரு. நீங்க பர்ஃபெக்ட் ஆகுங்க, இன்னும் பூரணம், இன்னும் பூரணம், இன்னும் இன்னும் நம்ம இன்னும் கரெக்டாக ஆகணும், கரெக்டாக ஆகணும், அதுக்கோசரம் வாய்ப்பு தராரு. பாருங்க, அன்னைக்கு நான் அந்த அந்த அம்மா மட்டும் எனக்கு ஜெபம் பண்ணாமல் இருந்தா, அந்த வார்த்தையை சொல்லி எனக்கு ஜெபம் பண்ணலன்னா, ஏன் நான் 23 வருஷம் ஆயிட்டு இருக்குமா? 23 வருஷமா, 23 25 வருஷம் ஆயிட்டு இருக்கும். நான் அட்ரஸே இல்லை. ஒரு மனுஷனோட இயல்பு 7 வருஷம் இருக்குமா. இந்த இடுப்பு எலும்பும் தலையெலும்பும் அவசியம் நமக்காது. 7 வருஷம் ஆனா அது மண்ணோடு மண்ணாயிடும். அதெல்லாம் முடிச்சிட்டு இருக்கும் எனக்கு. ஆனாலும் பாருங்க, அன்னைக்கு தேவன் ஒரு நாள் குறித்து உங்க முன்னால இன்னைக்கு உண்மையிலே சொல்ல நான் பிரசங்கம் பண்ண வரவே இல்லை. ஐயா அந்த இது போட்டிருந்தாரு அந்த இதுல. இன்னைக்கு அவர் தான் பேசணும் முதல் நாள்.
Amen.
ரெண்டாவது பால்ராஜ், மூணாவது ஒருத்தர் யாரும் சொன்னா ஐயா நான் பேசுறேன்னா அவர் ஒதுக்கி கொடுத்தாரு.
Ah.
இன்னும் 2 வாரம் இது, அது யாருக்குன்னு தெரியல. நான் நினைச்சேன், சரி ஐயா பேசுறது நம்ம கேட்கலாம்டா. உண்மையிலே நான் தாகத்தோட வந்தேன், அது கேட்கணும்.
Hallelujah.
ஆண்டவர் வார்த்தை ரொம்ப எனக்கு விருப்பங்க, மணிக்கணக்காக கேட்பேன், சலிப்பே தட்டாது எனக்கு. எல்லா உலக காரியம் சலிப்பு தட்டுரும், ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சலிப்பே தட்டாது.
Amen.
அவர் அந்த வார்த்தை என்னன்னா ஜீவன் இருக்குது, ஆவி இருக்கு.
Amen. Amen.
பாருங்க, அன்னைக்கு ஆண்டவர் ரட்சித்தாரு. அன்னிலிருந்து எனக்கு ஒரு நன்மை குறைப்பட்டதே இல்லை. ஆண்டவர் என்னை நடத்துறாரு. இம்மட்டும் நடத்தினவர் இனிமேல் நடத்துவார்.
இனிமேல்
என்னை ஏந்துகிறாரு, சுமக்கிறாரு, தாங்குறாரு, தப்பிக்கிறாரு, எனக்கு ஆதரவா இருக்கிறாரு, வழிகாட்டுறாரு, எல்லாத்தையுமே அவர் தாங்க.
Hallelujah. Amen. Amen.
அதனால கர்த்தரை தேடுங்க.
Amen.
அதான் ஐயா நல்ல ஒரு இடம் இருக்கு, வந்து நீங்க ஜெபம் பண்ணலாம். உங்க மனசுல இருக்கிற பாரத்தை கொட்டுங்க, அப்படியே கண்ணீர் விடுங்க. அது நிச்சயமாக ஒரு நாள் ஆண்டவர் பார்ப்பாரு. அதுக்கு நிச்சயமாக அந்த விதவைக்கு சொன்ன மாதிரி ஒரு தீர்வு கொடுப்பாரு. சரி, இன்றைய தியானத்திற்கு என்று ஆதியாகம புத்தகம் எடுத்துங்க, 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் வாசிங்க.
உனக்கும் உன் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவர் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன்.
உன் வித்துக்கும் அவர் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன்.
அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய்
அவர் உன் தலையை நீ அவர் கதியை
பாருங்க, ஆண்டவர் மனிதனை
என்றார்.
நசுக்குவாய் என்றார்.
படைச்சாருங்க. மனிதனை படைச்சார், மனுஷனை படைச்சாரு. ஒரு பரிசுத்த ஜாதியை உருவாக்கணும்னு ஆசைப்பட்டார். ஆனாலும் அது வேற மாதிரி போயிடுச்சு. மனுஷன் பாவம் பண்ணா வந்துட்டான். அப்போ ஆண்டவர் ஒரு தீர்மானம் பண்றாரு.
அன்னையே பண்றாரு, நான் என்ன பண்ண போறேன், சிலுவையில நான் மரிக்க போறேன். அன்னைக்கே என்ன சொல்றாரு, அந்த சொல்றாரு, நான் சிலுவை பத்தி இன்னைக்கே அந்த இடத்துல ஆதியாகமம் சொல்றாரு, நான் சிலுவையில நான் மரிக்க போறேன், நான் ஜீவனை கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி அன்னைக்கே என்ன பண்றாரு, தீர்மானம் பண்றாரு. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்திலே அதுக்கு அவர் தீர்மானம் பண்ணிட்டாரு. ஆனா பிசாசு யோசனை பண்றான், யார் இந்த வித்துன்னு அவனுக்கு தெரியல. இந்த வித்து யாரு, காயின் நினைச்சு அவன் ஆபி நினைச்சிட்டு அவனை கொலை பண்றான். இப்படி ஒன்னொன்னா யோசி ஒருத்தர் ஒருத்தரா கொலை பண்ணே வரான். இது ஆண்டவர் அப்படியே அந்த நாள் தள்ளியே வர்றாரு, மல்கியா வரைக்கும் வர்றாரு. அப்புறம் அவனை கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் 400 வருடங்கள் ஆண்டவர் என்ன பண்ணாரு, அமைதியாயிடுறாரு, பேசல, எதுவுமே பேசல, ஆளு அப்படியே சைலண்ட் ஆயிடுறாரு. ஆனா இதுக்கு ஒரு நிழலோட்டமா என்ன பண்ற ஆண்டவர்னா பலி பத்தி சொல்றாரு. பலி செலுத்தணும், 7 விதமான பலி இருக்கு. சர்வாங்க தகன பலி, பாவ நிவாரண பலி, ஸ்தோத்திர பலி, அப்புறம் இப்படி 7 பலிகள் இருக்கு. இந்த பலிகள் ஏன் அவர் சொல்றாருன்னா, ஒருத்தன் பாவம் செய்தானா ஒரு ஆட்டையோ ஒரு மாட்டையோ வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு காட்டு புறா கொண்டாந்து என்ன பண்ணோம், அது தலைமையில கை வைக்கணும். அந்த ரத்தத்தை, அந்த ரத்தம், அந்த கழுத்தை அறுத்து அந்த ரத்தத்தை சிந்தும் போது அந்த ரத்தம் வந்து நம்முடைய பாவத்துக்கு அதுதான் விமோச்சனம், பாவத்துக்கு பரிகாரம். அவன் ஆசாரி என்ன பண்ணுவான், அதை பலிபீடத்துல செலுத்திடுவான். செலுத்திட்டு நமக்கு அந்த இது பண்ணுவான், அசைவாட்டுவான் ஆண்டவர் முன்னால். அப்போ பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. எப்படியே நாட்கள் போயினே இருந்திருது. வாசிக்கலாம். எபிரேயர் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வாசிங்க.
இப்படி இருக்க நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாய் இராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியால் வருஷந்தோறும் இடைவிடாமல் செலுத்தப்பட்டு வருகிற ஒரு விதமான பலிகளினாலே அவைகளை செலுத்த வருகிறவர்களை ஒரு காலம் பூரணப்படுத்த மாட்டாது.
பாருங்க, நியாயப்பிரமாணம் சொல்லுது, பாவத்தின் சம்பளம் மரணம். அப்ப அந்த பாவத்துக்கு ஒரு மிருகம் என்ன பண்ணுது, பலியாகுது. ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்ண, எப்ப பாவம் பண்ணாலும் என்ன பண்ணாங்க, போய் பலி செலுத்தினே வராங்க. ஆனாலும் அவங்க மனசு என்ன பண்ணுது, மனசாட்சி மனம் திரும்ப முடியல, அவங்களால பூரணப்படல, சரியாகல, கரெக்டாகல. சரி, பாவம் பண்ண பலி செலுத்துறேன், மறுபடியும் இப்ப என்ன பண்றேன், நான் பலி செலுத்துறேன் சொல்லி ரொட்டீனா போகுது. இன்னைக்கு பாருங்க, முஸ்லீம்ங்க பக்ரா ஈத் வருஷத்தோட அடி செலுத்துவாங்க. பக்ரீத் பண்டிகை வரும், கேள்விப்பட்டீங்களா? பக்ரா ஈத் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதே மாதிரி ஆட்டை பிடிச்சிட்டு வந்து அவங்க குடும்பத்தை எடுத்து எல்லாரும் போய் என்ன பண்ணுவாங்க, கை வச்சு அதை பலி செலுத்தி அந்த மாம்சத்தை 3 பங்கா போடுவாங்க. போட்டு ஒரு பங்கு அவங்க எடுத்துப்பாங்க, ஒரு பங்கு ஏழைகளுக்கு, ஒரு பங்குக்கு சொந்தக்காரங்க கொடுத்துருவாங்க. இன்றைக்கும் அதை பண்றாங்க.
அவங்க அறியாம செய்யறாங்க. அடுத்த ரெண்டாவது வசனம் வாசிங்க.
பூரணப்படுத்தாமல் ஆராதனை செய்கிறவர்கள் ஒரு தரம் சுத்தமாக்கப்பட்ட பின்பு இன்னும் பாவங்களுக்கு உண்டென்று உணர்த்தும் மனசாட்சி அவர்களுக்கு இல்லாதிருப்பதினால் அந்த பலிகளை செலுத்துகிறது நிறுத்தப்படுகிறதும் அல்லவா?
பாருங்க, அவங்களுக்கு அந்த மனசாட்சி அவங்களுக்கு இது ஆக மாட்டேங்குது. பாவம் பண்ணிடுறாங்க, பலி செலுத்தினே இருக்கிறாங்க, அப்படியே செலுத்தினே போறாங்க. எப்போ வரைக்கும்? இயேசு கிறிஸ்து வர வரைக்கும் பலி செலுத்துறாங்க. புதிய ஏற்பாடு பலி செலுத்துறாங்க. அடுத்த வசனம் வாசிங்க.
அப்படி நிறுத்தப்படாதபடியால் பாவங்கள் உண்டென்று அவைகளினாலே வருஷந்தோறும் நினைவு கூறுதல் உண்டாயிருக்கிறது.
ஒவ்வொரு வருஷம் இல்லைங்களா? ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்றாங்க? பலி கொடுத்துட்டே இருக்காங்க, பலி செலுத்தியே நிறுத்த மாட்டாங்க. ஏன்னா அந்த மனசாட்சி அவங்களுக்கு இது பண்ணல, பூரணப்படல. அடுத்த வசனம் வாசிங்க.
அல்லாமலும் காளை, வெள்ளாட்டுக்கடா இவைகளுடைய ரத்தம் பாவங்களை நிவர்த்தி செய்ய மாட்டாது.
அது நிவர்த்தி பண்ணாது. அது ஒரு நிழலாட்டம், ஒரு ஷேடு. இப்போ நடந்து போறீங்க, வெயில் அடிக்குது, அந்த நிழல் படுது இல்லையா? அந்த மாதிரி நிழல் இது. ஏன்னா இதெல்லாம் வந்து ஆண்டவர் பாவம் இல்லாத ஆட்டுக்குட்டியா வர போறாரு, அவர் பலியிடப்பட போறாரு. அந்த ரத்தம் தான் நமக்கு பாவம் நிவர்த்தி செய்யப்படும். இப்போ வர பாவம், இனி வர போற எல்லாருடைய பாவமும், சர்வலோகத்து பாவம், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, ஒரு 800 கோடி பேர், அத்தனை பேருடைய பாவமும் நிவர்த்தி செய்யணும்னா அவர் வரணும். யாரு? ஆண்டவர் தான் வரணும். ஆனா இது நிழல். இசை பலி கொடுத்துட்டே வாங்க, ஆடு மாடு புறா பலி கொடுத்துட்டே வராங்க. அடுத்த வருஷம் வாசிங்க.
ஆகையால் அவர் உலகத்திலே பிரவேசிக்கும் போது பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர்.
சொல்றாரு, இதெல்லாம் வேஸ்ட்டுப்பா, எனக்கு ஒரு சரீரத்தை ஆயத்தப்படுத்துங்க, நான் போறேன். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனா இருந்தது, அந்த வார்த்தை நம்மள மாம்சம் அந்த வார்த்தை என்ன பண்ணுது? இப்போ நான் என்ன பண்றேன்? மனுஷன் ஆயிடுறேன். என்ன பண்றேன்? மனுஷனா போறேன், நான் இந்த உலகத்துக்கு போறேன். போயிட்டு என்ன பண்றேன்? நான் பலியா வரேன், நானு பலியா வரேன்னு சொல்லி அந்த வார்த்தை சொல்லுது, நான் போறேன். நீதி சொல்லுது, ரத்தம் சிந்தாம பாவம் மன்னிக்கப்படாது. இவர் சொல்றாரு, நான் போறேன், இந்த பூமிக்கு போறேன், போய் இந்த மக்களுடைய பாவங்களுக்காக நானே பலியா வரேன். அடுத்த வசனம் வாசிங்க.
சர்வாங்க தகன பலிகளும் பாவ நிவாரண பலிகளும் உமக்கு பிரியமானதல்ல.
உங்களுக்கு பிரியம் இல்லையா இதெல்லாம்? ஆடு யாருது? ஆண்டவர் தானே. மாடு யாருது? அவர் தான். எல்லாமே அவர் தான். இதுல எனக்கு பிரியம் இல்லை. அவரை யாராவது அவர்னா அதான் பாருங்க, இந்த நீங்க இந்த இந்து, நான் இந்துவா இருந்தேன். அப்ப பார்க்கும்போது இந்த கோவிலில் போவேன் நான். அந்த ஆடு என்ன பண்ணுவாங்க, பாவம் மாலை கீழெல்லாம் போட்டு அதுக்கு பொட்டு வச்சு வச்சிருப்பாங்க. அது இது சொல்லுமா, ஏ இன்னும் வரல, அது வரல சொல்லி அந்த பூஜை என்ன பண்ணா தண்ணியை தூக்கி மூஞ்சில பழைய அடிப்பான். இப்ப நம்ம மூஞ்சி அடிச்சா ஆகும் அப்படின்னு மட்டும் அது இப்படி வேணும். ஆத்தா வந்துட்டா வெட்டுறா, ஒரு வெட்டு ஒரே வெட்டுருவான். அது இப்படி இல்லை. அவர் சொல்ற அதெல்லாம் வேஸ்ட் அதெல்லாம்ன்றாரு. அடுத்த வாசிங்க.
அப்பொழுது நான், தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன்.
ஆண்டு சொல்றாரு. அவன் அதான் வார்த்தை சொல்லுது, நான் போறேன். சங்கீதத்துல வரும் இந்த இது வார்த்தை வரும். நான் போறேன்ப்பா, நான் பூமிக்கு போறேன், போயிட்டு என்ன பண்றேன், நான் பலியாக போறேன்றாங்க. அடுத்தது
நியாயப்பிரமாணத்தின்படி செலுத்தப்பட்டு வருகிற பலிகளை குறித்து மேற் சொல்லியபடி பலியையும் காணிக்கையும் சர்வாங்க தகன பலியையும் பாவ நிவாரண பலியையும் நீர் விரும்பவில்லை, அவைகள் உமக்கு பிரியமானதல்ல என்று சொன்ன பின்பு.
பாவம் பிரியம் இல்லைங்க இதெல்லாம். ஒரு ஆடு மாடு வெட்டுறது பிரியமா? இவங்க பாருங்க, இந்த இந்து சாமிலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் அதான் கத்தியெல்லாம் ஆரம்பிச்சிடும். அதான் சொன்னேன், அவங்களாம் கத்தி விடுறாங்க. இவர் கத்திக்கெல்லாம் ரெண்டு கையை விரிச்சு கையை இவரு ரத்தத்தை சிந்துறாரு. பாத்தீங்களா, ரெண்டு கை விரிச்சு காட்டுறாரு, வாங்கப்பா யாரெல்லாம் வரீங்களோ வாங்க என்கிட்ட அப்படி சொல்றாரு. அடுத்த வருஷம் வாசிங்க.
தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் என்று சொன்னார். இரண்டாவதை நிலைநிறுத்துகிறதற்கு முதலாவதை நீக்கி போடுகிறார்.
அந்த உடன்படிக்கை ஒடிச்சிடறாரு, அந்த பலியை ஒடிச்சிட்டு நானே பலியாக சொல்லி ரெண்டாவது பண்றாரு. அடுத்தது கடைசியா
இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே இந்த சித்தத்தின் படி நாம் பரிசுத்தமாக்கப்படுகிறோம்.
அவ்வளவுதாங்க. அவர் சிந்திய ரத்தத்தால நம்ம பாவங்கள் மன்னிக்கப்பட்டதில்ல, நாம் பரிசுத்தமாயிட்டோம். இப்ப நீதி சொல்லுது, இப்போ ஓகே, அவன் கரெக்டாயிட்டான்பா. அதான் சொல்ல, யாரெல்லாம் ஆண்டவரே நம்ம பாவம் பண்றோம் இல்லையா, ஏதாவது வார்த்தை ஏதாவது செய்திருக்கோம். அதான் ஒவ்வொரு நாளும் நாம தூங்க போறதுக்கு முன்னே, ஆண்டவரே இன்னைக்கு நான் என்ன பாவம் பண்ணேன், என்னை மன்னிச்சிருப்பா. ஏன்னா நாளைக்கு காலையில் என்ன ஆகும் தெரியாது. தூக்கமே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ஆனா இன்னைக்கே என்ன பண்ணோம்? அன்னைக்கு செட் பண்ணிடணும். அன்னைக்கு சாப்பாடு சாப்பிடணும். மொத்தமா சாப்பிட முடியுமா? அதான் எங்க டீச்சர் சொல்லுவான், டேய் அண்ணனை பாடத்தை அண்ணனை படிடா, எக்ஸாம் வரும்போது எல்லாம் சேர்த்து படிச்சா ஒன்றும் ஏறாது மாட்டேங்கிறாங்க. அதனால அன்றைக்கு அதான் பைபிள் சொல்லுது, கோவம் பண்ணா பாவம் பண்ணாத, சூரிய அஸ்தமனம் ஆகும் என்ன பண்ணுது, அதெல்லாம் உன்னை எரிச்சலை உன்னை விட்டு போயிடணும். அதை மன்னிச்சிடணும். அது கணவனாகலாம், மனைவி ஆகலாம், ஆமா எல்லா குடும்பத்துல பிரச்சனை வருங்க. அது பாஸ்டர் குடும்பமா சரி, விசுவாசம் எல்லாம் தெரியும், எல்லாம் பிரச்சனை வரும். அதை என்ன பண்ணணும்? இது பண்ணிடணும். பிரச்சனை குடும்பம் இதா சொல்லுங்க, எல்லா குடும்பத்துலையும் பிரச்சனை இருக்குது. நம்ம செய்ய வேண்டிய காரியம் மன்னிக்கணும். அவரே சொல்றாரு, பிதாவே இவர்களை மன்னியும், அவங்க என்ன பண்றாங்க அவங்களே தெரியல அப்படின்றாரு. சரி, இப்போ சிலுவையை பத்தி நான் சில காரியங்கள் சொல்லி நான் முடிச்சிடுறேன். பாருங்க, சரியாக 400 வருஷம் ஆண்டவர் அமைதியாயிட்டாரு. அதுக்கப்புறம் அவரு யோவான் சாமி ஒரு இவன் சகரியா மூலம் பேசுறாரு. அவர் அது மாதிரி ஆண்டவர் பொறுக்க போறாரு அப்படி சொல்லி சொல்றாரு. பிறந்த உடனே அதாவது பாருங்க, ஒரு பாவமில்லாம் ரத்தம். நம்ம எல்லாருமே பாவம் இருக்குல்ல. பாருங்க, ஒரு தேவன் கன்னி மரத்துல குழந்தையாக கருவா உருவாகிறார். பாவம் இல்லாம ஒரு குழந்தை உருவாகுது.
Amen.
நம்மை போலவே 10 மாசம் பாருங்க இருக்க முடியுமா இருட்டுல? ஒரு நாள் இருந்து பாருல ஒரு இருட்டுல. அவர் 10 மாசம் தன் தாயின் கருவில் இருந்தார். தன் நம்மை போலவே தாய் எடுத்து பால் குடிச்சு எல்லாம் பண்ணாரு. காலம் நிறைவேற்றி அப்படியே போச்சு. அவர் ஊழியெல்லாம் பண்ணாரு, அற்புதம் பண்ணாரு, அதிசயம் பண்ணாரு. கடைசியாக அவர் சிலுவை போற நேரம் ரொம்ப அப்ப பாருங்க, அவர் வியாகுலப்படுறாரு, ரொம்ப ஊக்கமா ஜெபம் பண்றாரு. அந்த தேவதூதன் சொல்றான், இது அவனை இது பண்றாரு. என்ன சொன்னார் தெரியல, பைபிளா சொன்னாருன்னா தெரியல. அப்போ அவரால் தாங்க முடியல. இவ்வளோ பேர் நான் படைச்ச மனுஷன் என்ன பண்ண அடிக்க போறான், கன்னத்துல கோல் அடிக்க போறான், காரி துப்ப போறான், என்ன என்னை ரொம்ப எவ்வளோ கேவலப்படுத்தணும் அவன் பண்ண போறான் அப்படின்றாங்க. அப்போ இவரை தாங்க முடியல. அப்போ அவருடைய வேர்வை அந்த நாணங்கள்லாம் வெடிச்சு போகுது, வெடிச்சு ரத்தமா வெளியே. அப்பயே என்னாச்சு, கால்வாசி ரத்தம் போயிடுச்சு போச்சா. அப்புறம் அவரை அதாவது உண்மையா அவரை வந்து ஜட்ஜ் பண்ணல, அவர் நியாயம் விசாரிக்கவே இல்லை. அந்த வேதம் என்ன சொல்றாங்க, அவர் கொண்டு போய் இடத்துல அடைச்சி வைக்கிறான்ல, அந்த இடத்துல மனித கழிவுலாம் இருக்கும், ரொம்ப அந்த இடம் அசிங்கமா இருக்குமா. அங்க போய் அவரை கட்டி வச்சிடறாங்க. ரொம்ப அங்க யூரின் சொல்றதுக்கு எனக்கு ஒரு மாதிரி அதெல்லாம் இருக்குமா. அங்க போய் கட்டி வச்சாங்க. எப்படி பாருங்க, நம்ம இருப்போமா? நம்ம என்ன நினைப்போம், நம்ம செத்துட்டே போய் நம்ம ஏன் வந்தோம்னு நினைப்போம். ஆனா அது நமக்கும் ஸ்ட்ராங்கா இருக்கு. அவரு
Amen.
அடுத்தது அவர் என்ன பண்றாங்க, அந்த இது நான் ஒரு படம் ஒன்று பார்த்தேன், பேஷன் ஆஃப் கிரைஸ்ட். அதுல ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, கொம்பு அந்த ஒரு தடியில் அடிக்கிறாங்க. அப்படி இவர் எழுந்துக்கிறாரு. ஏன்னா நீ அவ்வளோ தடியில் அடிச்சா எழுந்துக்கிறார் சொல்லி என்ன பண்றாங்க, அந்த வாரன்றாங்க. வாரன்னா ஒரு தோல், அதுல அந்த எலும்பு இருக்குன்றாங்க, இரும்பு துண்டு இதெல்லாம் இருக்குன்றாங்க. அதுல பல முறை அடிக்கிறாங்க. அந்த உடம்புல போயிட்டு அந்த சதையை பிச்சின்னு வரும்.
சதையை பிச்சுக்கிட்டு வரும், உயிரோடு வரும்.
அதுல என்ன ஆயிடும், சதையெல்லாம் போயிட்டு இருக்கும். உண்மையில சொல்றேன், அந்த சினிமால காட்டுற மாதிரி இல்ல, சதை எல்லாம் போயிடுச்சு. முதுகு அந்த அவன சொல்றான், அடிச்சது பார்த்தா திருப்பி போட்டுருக்கான். இப்படி அடிக்கிறாங்கல்ல, அது பார்த்தா திருப்பி போட்டுருக்காங்க. அதுல வேற அடி, அதுல பாதி உடம்புல இருக்கிற சதையெல்லாம் போயிடுச்சு.
வார வார.
அதுல கால்வாசி ரத்தம் போயிடுச்சு. எங்க கெத்செமனே தோட்டத்துல கால்வாசி 25% போயிடுச்சு. இதுல 50% ரத்தம் போயிடுச்சு. உடம்பு கிழிஞ்சு அப்படியே என்னை பொறுத்த வரைக்கும் தொங்குது இல்லைங்க, எலும்பெல்லாம் தெரியும், உடம்புல முதுகு அதெல்லாம் காட்ட இப்ப பைபிள்ல போடப்படல, வேத வல்லுநர் சொல்றாங்க. சதையெல்லாம் கிழிஞ்சி மூஞ்செல்லாம் அதான், அவர் அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை, நாம் விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதது. அப்புறம் நான் மூஞ்செல்லாம் மூஞ்சியை விட்டுருமா, அதான் எல்லாம் பண்ணிப்போம். ஏன்னா அவங்க அதாவது பாருங்க, இப்போ எலெக்ஷன் நடக்குது பாருங்களேன். இப்போ ஏன் அந்த போர்ஸ் அப்படி பண்ணாங்கன்னா, அந்த ஊர்ல ஒரு போர்ஸ் என்ன போய் இயேசுவை பத்தி தெரியும், அவர் பேசுனது, அவர் செய்த அற்புதம், பூமியை பேச வச்சாருலாம் தெரியும், எல்லாம் பார்த்தாங்க. ஆனா அன்னைக்கு பஸ்கா பண்டிகை, உலகத்துல இருக்கிற எல்லா யூதரும் வருவாங்க. அதெல்லாம் கலவரம் ஆகக்கூடாது சொல்லி அவங்க ரோமாபுரியிலேருந்து சேவர் வராங்க. அவங்க பண்ண வேலை இது. அவங்களுக்கு இயேசுவை பத்தி தெரியாது, அவர் யாருன்னு தெரியாது, அவர் பண்ண அற்புதம் தெரியாது. இவங்க லோக்கல் போலீஸ்லாம் அங்க இப்ப பாரு, எலெக்ஷன் லோக்கல் போலீஸ்லாம் வேஸ்ட். அப்போ அங்கிருந்து வரும் மிலிட்ரி வரும், அங்கிருந்து ரிசர்வ் போலீஸ் வரும். அவன் யார், நீ யாரு, நான் யாரு தெரியாது. எடுத்தோன்னு அடிப்பான், அடிதான் வரும், சுற்றுவான். அவனுக்கு தெரியாது, இவன் நல்லவன் கெட்டவன் தெரியாது. அது மாதிரி அந்த ரோம போர்ஸ் தான் அடிச்சாங்க அவரு. ஆச்சா, அதுல போயிடுச்சு. இப்போ சிலுவை கொண்டாடுறாங்க. சிலுவை கொண்டு வந்து அவரை கையில் அடிக்கல, இது பாருங்க, இங்க அடிச்சாங்க. இந்த மணிக்கட்டில் அடிச்சாவா அது மூளையில போய் கேட்குமா, அந்த வலிக்குமா. இப்ப நீங்க போலீஸ்கார பாத்தீங்கன்னா அந்த திருடங்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, என்ன பாஸ் வருவாங்க, காலில் அடிப்பாங்க, குதிங்காலில். குதிங்கால் அடிச்சா அந்த மூளைக்கு போய் வின் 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 வலியும். அவன் வந்து துடிப்பான் அப்படியே. அப்ப சொல்லிடுவான், நான் இங்க இருந்து, நான் அங்க இருந்து சொல்லி அவன் சொல்லிடுவான். அப்படி ஒரு வலி எடுக்கும். அப்புறம் என்ன பண்ண, அவனை குதிக்க சொல்லுவான் கீழே, அது கொப்பளம் ஆயிடுமா. அது இங்க இந்த குதிங்கால் அடிக்கிறது அப்படி. அது போல இங்க இந்த இடத்துல ரிஸ்ட் அங்கதான் அடிச்சாங்க. அது மூணு விதமான சிலுவை இருக்கும். ஒண்ணு ஒரு பெரிய கொம்பு இருக்கும், அந்த கொம்புல ரெண்டு கை மேல இப்படி அடிப்பாங்க, கால் ரெண்டு அடிப்பாங்க. இன்னொன்னு பிளஸ், இன்னொன்னு ஒய், ஒய் மாதிரி இருக்கும். இந்த பக்கம் ஒரு கை, இந்த பக்கம் கை, ஒரு இது. மூணு விதமான மரணம் இருக்கு. இந்த மரணம் என்ன ஆகும்னா, அடிச்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காடி தெரியல, வினிகர் நம்ம வீட்டில் யூஸ் பண்றோமே, அதை தேய்ப்பாங்க அந்த கையில. ஏன்னா அந்த பிளட் கிளாட் ஆகக்கூடாது, அந்த ரத்தம் கட்டக்கூடாது, வழிஞ்சினே இருக்கணும். எப்படியும் ஒரு 2 நாள் அவங்க தாக்கு பிடிப்பாங்க. அந்த ரத்தம் வந்துனே இருக்குமா, வடிஞ்சு வடிஞ்சு வடிஞ்சு. கடைசியில இந்த இடுப்பு பார்த்தீங்களா, இங்கே கொஞ்சம் ரத்தம் நிற்கும், எல்லாம் போயிடும், காலில் இதெல்லாம் போயிடும், எல்லாம் போயிட்டு இங்கே கொஞ்சோண்டு நிற்கும். கடைசியா அவன் என்ன பண்றான், அந்த கோர்ஸ் அவன் செத்துட்டாரா சொல்லி குத்தும் போது கொஞ்சோண்டு ரத்தமும் தண்ணி வருது எங்க இடுப்புல. அவன் தெரியும், வேற எங்கேயுமே ரத்தம் இருக்காது, கையில எல்லாம் போயிடும், கால்ல எல்லாம் போயிடும், இங்கே கொஞ்சோண்டு நிற்கும். அங்க குத்தும் போது தெரிஞ்சிடும், வா அப்படின்னு வாங்க. அப்புறம் 2 பேர் கால் எலும்பு ஒடிச்சிடறாங்க. ஏன்னா அவங்க ஏன்னா மறுநாள் பஸ்கா பண்டிகையில கால் எலும்பு ஒடிச்சா செத்துருவாங்க, அவங்க மரணம் வந்துடும், ரொம்ப கஷ்டம். அதான் அந்த அப்படியே துடிப்பாங்க அவங்க, அந்த 3 நாள் கஷ்டப்படுவாங்க அவங்க. காக்கா வந்து குத்துமா, கழுகு வந்து கண்ணை புடுங்குமா, ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல, பாவம் துடிச்சு துடிச்சு சாவாங்களாம். ஏன்னா ஆண்டவர் அந்த ரோமர் வந்து எப்படின்னா வேதம் சொல்லுது, அது இரும்பு மாதிரியாம். இரும்பு எப்படி சின்ன பின்னமாகும் எல்லாத்தையும், அதை போல மோசமான கொடூரமானவங்க தயவு தாட்சியே பார்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட காலத்துல இந்த ரத்தம் மொத்தம் சித்தும். கைத்து வெட்டினாலும் எது வெட்டாலும் ரத்தம் கொஞ்சம் நிற்கும். இது அப்படி இல்லை, மொத்தம் ட்ரெயின் ஆயிடும். அந்த காடியை பூசி பூசி எல்லாத்தையும் வர வச்சிருவாங்க. ஆனா ஆண்டவர் சாவல, தன் ஜீவன் அவரே கொடுத்தார்.
ஆமென்.
நல்லா ஞாபகம் வச்சுக்க, அவர் சாகடிக்க முடியாது யாராலையும்.
ஆமென்.
பிதாவே என் ஆவியை உம்மிடத்தில் அவரு அவரா தன் ஜீவன் விடுறாரு. இவங்க எதுவும் பண்ணல. மிச்ச பேர் 2 பேர் திருடர்களுக்கு அவங்களே செத்துறாங்க. ஆனா இவர் தன் ஜீவனை கொடுக்குறாரு. இப்படியெல்லாம் பாடுபட்டாரு, வேதனைப்பட்டாரு. நம்ம எவ்வளவு நன்றி உள்ளவர்களா இருக்கணும். இருக்குமா இல்லையா? இந்த சிலுவை தியானம் இன்னைக்கும் இந்த மாசம் பண்ணுவாங்களாம். அப்படி இல்லைங்க, டெய்லி பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் அவர் பாடுகளை குறித்து, அவர் நமக்கு பட்ட கஷ்டங்கள், வேதனை எப்படி இருக்கும். இப்ப நாளைக்கு தூக்கு தண்டனைனா அந்த கைதி தூங்க மாட்டாங்க. அவனை கேட்பாங்க, அப்பா என்ன ஆசை இருக்குப்பா சொல்லு, இந்த நேரத்துல யாரை பார்க்க போற, பிரியாணி சாப்பிட்றியா, என்ன சாப்பிட்ற கேட்பாங்க. அன்னைக்கு ராத்திரியே கொடுத்துருவாங்க அவனுக்கு. காலையில எழுந்த உடனே குளிக்க சொல்லுவாங்க அவனை. குளிச்சுட்டு நல்ல ஒரு புது துணி கொடுப்பாங்க. அவன் மனசு எப்படி இருக்கும், ஐயோ நம்ம சாவ போறோமே, துடிக்கி துடிக்கி சாவ போறோம்னு சொல்லி அவன் வேதனைப்பட்டுட்டே இருப்பான். இந்த கழுத்து எலும்பு முறிஞ்சிடும். அந்த தூக்கு கையிலையா வெண்ணெய் போடுவாங்க. வெண்ணெயை போட்டு, நான் ஒரு புஸ்தகம் படித்தேன், வெண்ணெயை போட்டு நல்லா அதை தடவாங்களாம். ஏன்னா அது போட்ட சரக்கு போய் அது போய் இந்த கழுத்து எலும்பை உடச்சிடுமா, இல்லை சாவ வராது. சப்போஸ் செத்து சாவாத போச்சுக்கா, அந்த தூக்குற கேன்சல் ஆகிடும். அப்புறம் டாக்டர் வந்து பார்ப்பாரு, அப்ப பாருங்க, அவர் அவ்வளோ வேதனைப்பட, கெத்செமனே தோட்டத்தில் வேதனைப்பட தூதர் வந்து அவனை பலப்படுத்துறாரு. அது மட்டும் இல்ல, 17ஆம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா மத்தேயுல அதை போட்டிருக்கோம். இது எலியாவும் மோசேயும் வந்து என்ன பண்றாங்க, அவர் மரணத்தை குறித்து சம்பாஷிக்கிறாங்க. எப்படி இருக்க போகுது மரணம் அப்படின்னு அதுல போடல, அதுல இல்லை, இப்ப படிக்க வேணாம். அவருடைய மரணம் எப்படி இருக்கு சொல்லி அங்கேயே சொல்றாங்க. 17ஆம் அதிகாரத்திலே அதை பத்தி பேசுறாங்க. ஆனா என்ன பேசுறாங்க எதாவது போடல. இவ்வளவு பாடுபட்டார் நமக்கு, நம்ம எப்படி இருக்கணும், நன்றி உள்ள இருக்கணுமா இல்லையா? ஒவ்வொரு நாளும் நம்ம தியானிக்க, ஆண்டவரே அந்த தியானம், அந்த சிலுவை இன்னைக்கு மட்டும் இல்லை, இந்த 7 வாரம், இந்த மாசம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் அவர் பாடுகளை தியானிச்சா அது உங்களுக்கு பாக்கியவான், உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். நீங்க எவ்வளவு எவ்வளவு ஆண்டவருடைய அந்த பாடுகளை தியானிக்கிறீங்களோ அந்த புண்ணியங்கள் உங்களுக்கு வந்து சேரும்.
ஆமென்.
அவர் சிந்தின ரத்தத்தாலே நமக்கு பாவ மீட்பு, அந்த புண்ணியம் கிடைச்சது நமக்கு. மீட்புன்ற புண்ணியம். எவ்வளவு பேர் அங்க பெரிய பெரிய பணக்காரர்களா இருக்காங்க, அவங்க ரட்சிக்கப்படுறாங்களா? ஆண்டவர் பேப, ஒன்னுத்துக்கும் தெரியாத பேப, ஒண்ணுக்கு உதவாததுதான் ஆண்டவர். அதான் பலமுள்ளவரை பலவீனம் பார்த்து தெரிஞ்சுக்கிறார், ஞானவானெல்லாம் ஆண்டவர் தெரிஞ்ச பெரிய பெரிய பட்சமெல்லாம் ரட்சிக்கப்படலையே. படிக்காத ஏழை பாமர மக்கள் அவங்க ரட்சிக்கப்படுறாங்க. இப்ப அம்பானி ரட்சிக்கப்படுறானா? இல்லையே. அதான் ரட்சிக்கப்படுறானா? இல்லையே. சாதாரண மனிதர்கள், பேதைகள், அறிவில்லாதவங்க, ஏழைகள், ஆண்டவர் அவங்கள தான் ரொம்ப நேசிக்கிறார்.
ஆமென்.
அப்படியே நான் முடிச்சிடறேன், 5 நிமிஷம் ஆகுது. நீங்க ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சிலுவை, அவர் சிலுவைன்னா அது நான் சிலுவை பத்தி என்ன சொல்றேன், இப்ப எங்க ஐயா சொல்லுவாரு, சிலுவை வந்து ஒரு கொலை கருவி. அது சிலுவை ஒரு கொலை கருவி, அது முக்கியம் இல்லை. அந்த சிலுவையில சிந்தின ரத்தத்தால் தான் நமக்கு மீட்பு, நம் பாவம் மன்னிக்கப்பட்டது, நம்ம ரட்சிக்கப்பட்டோம், நமக்கு பரலோகம் கொண்டு சேர்க்கிறது அந்த ரத்தம் தான். அந்த ரத்தம் தான் பரிந்து பேசணும் நமக்கு. நம்ம தப்பு பண்ண ஆண்டவர்கிட்ட சொல்ல, பிதாகிட்ட, பிதாவே இவனை மன்னிச்சுப்பா, நான் ரத்தம் சிந்திக்கிறேன் பாருப்பா. ஆண்டவர் பாப்பா, சரி பாருப்பா, அவங்க ரத்தம் சிந்திர பாருப்பா, மன்னிச்சுப்பா. அந்த ரத்தம் பரிந்து பேசுமா. எபிரேயர்ல போட்டிருக்கோம், அந்த ரத்தம் தான் பரிந்து பேசும். அந்த ரத்தத்தின் புண்ணியத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, அசட்டை பண்ணக்கூடாது.
ஆமென்.
வாங்க ஆண்டவர் தேடுங்க,
ஆமென்.
தியானிங்க, வேதத்தை தியானிங்க, ஜெபிங்க. என்ன தெரியுமா எனக்கு வருத்தம்னா, பெரிய வருத்தம், ஐயா வந்து நல்ல ஒரு படித்தவர், நல்ல ஒரு என்ன சொல்ற கவிதைகள் அதெல்லாம் நல்லா பிரசங்கம் பண்றவர்.
இப்படி இருக்கிறவங்களுக்கு ஜனங்க இல்லையேன்னு வருத்தமா இருக்குது. ஒண்ணுமே தெரியாது, பைபிளை பத்தி தெரியாது, பிரசங்கம் பண்ண தெரியாது. அவங்க சபையில பார்த்தா நூற்றுக்கு ஒன்றும் இல்லை பாருங்க, ரோமன் கேத்தலிக் பாருங்க. இப்போ நான் வரவையில பார்த்தேன், அந்த இடத்துல முக்கால்வாசி ஜனம் உட்காந்துக்குதுங்க. அவங்க கும்பிடுறது எது? விக்கிரத்தை கும்பிடுறாங்க அவங்க. அது ஏதோ ஒரு ஃபாதர் சொல்ற, அதை கேட்க கேட்க வராங்க. ஆனா இங்கே நம்ம சத்தியத்தை போதிக்கிறோம். ஞானப்பால், கலங்கமில்லாத ஞானப்பாலை போதிக்கிறாரு. அதை குடிக்கிறதுக்கு உங்களுக்கு கொடுத்து வைக்கலையே. நாலு பேர் தான் ஆகிறீங்களா? ரெண்டு பேர் போயிட்டாங்களா? அப்போ பரலோகம் போய் என்ன பண்ண போறீங்க? பரலோகம் போனீங்கன்னா நீங்க எந்த வேலையும் செய்ய போறீங்க? சமைக்க போறீங்களா? இல்லை வீட்டை பெருக்க போறீங்களா? இல்லை என்ன பண்ண போறீங்க? ஒன்றும் இல்லையே. அங்கே துதிக்கிற வேலை தான். இங்கேயே நீங்க பண்ணலாம், அங்கேயே போய் பண்ண போறீங்க? கரெக்டா இல்லையா? ஒரு வேலைக்கு என்ன பண்றான்? முதல்ல ஒரு அப்ரண்டிஸ் வேலை பாப்பா, இதெல்லாம் கத்துக்குப்பா, அடுத்தது அந்த வேலை செய்யறது. இங்கேயே நம்ம ஆண்டவரை ஆராதிக்காம துதிக்காம நம்ம சபைக்கு வராம போனா அப்புறம் அங்க போய் என்ன பண்ண போறோம்? ஒரு வேலை இல்லையே, சாப்பிட்ற வேலை, தண்ணி கூட குடிக்க போறது இல்ல. என்ன பண்ண போறீங்க? குருத்தோலை கையை பிடிச்சி அல்லேலூயா, ஆனா ஆண்டவரே உன் ஓசனான்னு சொல்ல போறீங்க. வேற என்ன சொல்ல போறீங்க? ட்ரெஸ் கூட துவைக்க போறதில்ல. அதுவும் வெளிநாடு போய் எல்லாம் ட்ரெஸ் கொடுக்க போறாங்க, எல்லாம் கொடுக்க போறாங்க. அது என்ன ட்ரெஸ் தெரியாது. என்ன வேலை செய்ய போறீங்க? ஆண்டவரை தேடுவதை காட்டிலும் வேற என்ன வேலை இருக்கு? இதான் சொல்றேன், ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடுங்க. அவர் பாடுகளை, அவர் சிந்திய ரத்தத்தின் புண்ணியத்தை தியானிங்க. அதே உங்களை ஆசீர்வதிக்கிறோம். இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் ஐயாவுக்கும் நன்றி சொல்லுவோம்.